வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் என்ன பார்க்கலாம்னா, ஏலாதி என்ற இலக்கிய நூல், அதாவது பதினெண்கீழ் கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு பாடலாம் போய் பார்த்துருக்கோம். அதாவது வந்து எண்பத்தோரு பாடல்கள், அதாவது ஒரு இறை வணக்க பாடலும் எண்பது பாடல்களும் எழுதியிருக்கிறாங்க. இது இவை வந்து அந்த கொல்லாம் கொல்லாமை, உயிர் உயிர் விரும்புதல், அந்த மாதிரியெல்லாம் நிறைய நன்மை விஷயங்களை சொல்லியிருக்கிறதுனால இது வந்து சமண இலக்கியமோ என்று கருதப்படுகிறது. இது பொது ஆண்டுக்கு பின்னர் மூன்றாம் நூற்றாண்டோ அல்லது ஐந்தாம் நூற்றாண்டோ இருக்கலாம். இரண்டு தகவலும் இருக்குது. மூன்றாம் நூற்றாண்டுன்னு இருக்குது, ஐந்தாம் நூற்றாண்டுன்னு இருக்குது. ஒரு தகவலில் எது உண்மையோ தெரியல. பட் அது அந்த மூணுக்கும் ஐந்துக்கும் இடைப்பட்ட காலமாக கூட இருக்கலாம் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து எழுதியவர் வந்து கணித மேதாவியார், கணித மேதை என்றெல்லாம் சொல்லப்படுகிறார். அதாவது கணித மேதை என்று சொல்லப்படுகிறார் என்றால் இவங்க வந்து இந்த வானியெல்லாம் அந்த க அளக்கிறவங்க, சோதிடத்தை அளக்கிறவங்க, அந்த கணிச்சு சொல்கிறவங்களா இருக்கலாம். அதனால தான் அந்த பேரெல்லாம் வைப்பாங்க. அதை மாதிரி கணித மேதாவியார் என்றவர். இது வந்து ஏ ஏலாதி என்ற பாடலே ஏலம் ஆதியாக கொண்டு என்ற அர்த்தம். ஏலம் ஆதினா ஏலம் முதலாக கொண்டு, ஏலம் முதலாக ஆறு பொருட்கள்: ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. ஏற்கனவே நம்ம திரிகடுகத்தில் சுக்கு, மிளகு, திப்பிலி மூணு சேர்ந்துன்னு மருத்துவ குணம் மாதிரி சமூகத்தில் என்னோட நோயை ஒழிக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை சொல்கிற பாடல்னு ஒன்று பார்த்தோம். இது வந்து ஆறு விஷயங்கள் சேர்ந்து சமூகத்துக்கான நல்ல விஷயங்களை சொல்கிற பாடல்கள் எழுதியிருக்காங்க. இது இதில் என்னென்னா, ஒரு ஒரு நாலு பேர்கிட்ட நூல்களை படித்து அந்த மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒருவன் ஒரு நாள் அதே நூலில் பாராட்டப்படுவான். அதே போல் அந்த நீ ஒரு ஏடுகளில் வைத்து போற்றப்படுவான். காலங்காலமாக நீ வந்து வரலாற்று வரலாறாக ஆகிவிடுவாய் என்பதுதான் இந்த பாடல். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனிந்து. எப்படி ஒருத்தன் நூல்களில், இலக்கியங்களில், ஏடுகளில், வரலாறுகளில் இடம்பெறுவான்னா, எப்படியெல்லாம் இருந்தால் இடம்பெறுவான்னா, வணங்கி எல்லோரோடும் பணிவாக இருந்து, வ வழியொழுகி பெரியவங்க சொன்ன வழியிலெல்லாம் கடைப்பிடித்து நடந்து, மாண்டார் சொல் கொண்டு, மாண்டார் என்றால் மூத்தவர்கள், பெரியவர்கள், நம் இது நமக்கு முன்னே இருந்தவங்க, சிறந்தவர்கள், அவர்களோட அவர்கள் சொல்கள், அவர்களை என்னெல்லாம் அவங்க வந்து சி சிறப்பாக சொல்லிட்டு போனாங்களோ அந்த அறிவுரைகளெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந் நடந்து, நுணங்கி நூல் நோக்கி எந்தெந்த சிறந்த நூல்களில் என்னெல்லாம் கருத்துக்கள் சொல்லப்பட்டு இருக்கிறதோ அந்த கருத்துக்கள் எல்லாம் நுணங்கி நூல் நோக்கி, அந்த நூலில் என்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் ஒத்து கவனித்து, நுழையா இணங்கி அதெல்லாம் ஏற்றுக்கொண்டு பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய். அவன் எப்படி வாழ்வானா, பழியே இல்லாத, அதாவது புகழ்பெற்ற மன்னனாய் வாழ்வான். அது நூல் நோக்கி வாழ்வான் நுனிந்து. அதுவும் எப்படி வாழ்வான் என்றால் நூல்களிலெல்லாம் அவன் பெயர் இடம்பெறும், வரலாற்றில் இடம்பெறுவான், வரலாறு நினைவு வைத்து போற்றும், நாலு பேர் அவனை படித்து தெரிந்து கொள்ளும் விதமாக அவனுடைய வாழ்க்கை அமையும் என்று இந்த பாடல் மிக அழகாக சொல்கிறது. இன்னொரு முறை சொல்கிறேன் இந்த பாடலை. வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையாய் இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனிந்து. ரொம்ப அழகான பாடல் இல்லையா? நன்றி.